கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய ஜீவ வார்த்தையாக எரேமியாவின் புத்தகம் 17வது அதிகாரம் வசனம் 13 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். இஸ்ரவேலின் நம்பிக்கையாகிய கர்த்தாவே, உம்மை விட்டு விலகுகிற யாவரும் வெட்கப்படுவார்கள். அவர்கள் ஜீவனுள்ள தண்ணீரின் ஊற்றாகிய கர்த்தரை விட்டு விலகி போயினபடியால் உம்மை விட்டு அகன்று போகிறவர்களின் பெயர் புழுதியில் எழுதப்படும். ஒரு அருமையான ஜீவ வார்த்தை வாசிக்க கேட்டோம். ஒரு எச்சரிப்பின் வார்த்தையை வாசிக்க கேட்டோம். பிரியமானவர்களே, தேவன் வேதனையோடு சொல்கிறார். எரேமியா 2:13, என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள், ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள், தண்ணீர் நிற்காத வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள் என்று அங்கே வேதனையோடு சொல்கிறார். பிரியமானவர்களே, இஸ்ரவேலின் நம்பிக்கையான தேவனை நானும் நீங்களும் விடும்பொழுது, ஜீவ தண்ணீர் ஊற்றை நாம் விடும்பொழுது நாம் வெட்கத்துக்கு ஆளாகிறோம். பிரியமானவர்களே, நாம் கர்த்தரை விட்டு விலகி போகிறபடினால் அவருடைய பெயர் புழுதியில் எழுதப்படும் என்று நாம் பார்க்கிறோமே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜீவத்தண்ணீர் ஊற்றாகிய கர்த்தரை விடுவது, அவரை விட்டு விலகி போவது நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான சூழ்நிலை. பிரியமானவர்களே, நமக்கு ஜீவத்தண்ணீர் தரக்கூடிய ஆண்டவரை, இந்த உயிரை கொடுக்கக்கூடிய ஆண்டவரை நாம் விலகும் பொழுது நம்முடைய பெயர் புழுதியில் எழுதப்படுகிறது. அன்பானவர்களே, இதை சிந்தித்து பாருங்கள். பிரியமானவர்களே, எனக்கும் உங்களுக்கும் ஜீவ தண்ணீரை தரக்கூடிய ஆண்டவரை மறக்கலாமா? ஏன் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை? ஏன் நம்முடைய வீட்டில் பணம் தங்கவில்லை? சாபங்கள், நோய்கள், என்ன காரணம்? நமக்கு நாமே தண்ணீர் நிற்காத வெடிப்புள்ள தொட்டிகளை நாம் வெட்டி கொள்கிறோம். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில ஒருபோதும் கர்த்தரை விட்டு விடாதீர்கள். ஜீவத்தண்ணீர் தரக்கூடிய ஆண்டவரை விட்டு விடாதிருங்கள். ஒருபோதும் என்ன சோதனை வந்தாலும் சரி, என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, யோபை போன்று அவரை விட்டு விலகாதபடி அவரை சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாய் தேவன் நமக்கு நித்திய காலமாய் ஊறக்கூடிய அந்த ஜீவ ஊற்றை தருவார். நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தி கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. ஒருபோதும் உம்மை விட்டு நான் வழி விலகாதபடி, தூரமாய் செல்லாதபடி, ஜீவத்தண்ணீர் தரக்கூடிய உம்மை நான் விட்டு விலகாதபடி இதை காத்துக்கொள்ளுங்க. இந்த செய்தி கேட்டும் பிள்ளையுடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க, நல்ல நீடித்து ஆயுசை கொடுங்க. ஜீவ ஊற்று ஒவ்வொரு நாளும் அது ஊற கிருபை தாரும் சாமி. நாளுக்குரிய பாதுகாப்பு கொடுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.